ஞானந்த பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகிருத்து வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாசத்தில் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சேரர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்திரமா நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவா வந்து பார்த்தேன்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ் இந்தியன் ஸ்டேட் பார்த்திங்களேன்னா அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தேலையானால் சுக்கர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாசத்துல அமையிறது பொதுவாகவே பார்த்தேன்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாச பலன்கள் இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே ஏன்னால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாசம் பிறகுறது சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லட்டும் பதினாறாம் தேதி பார்த்த இல்லையனால் சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாசத்தில் வரக்கூடியது இதன் மூல்யமாக என்ன அப்படின்னா இந்த ரத சப்தமியில் தேர் கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்டா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அடிக்கோள்றது அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலாம் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையா பிரிக்கிறார் இதுல வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்துல அதாவது நைன் ஃபார்ட்டி டூல இருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினேர்களையானர் அது வந்து வெற்றியை கொண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்றோம் ஏ தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது திதி தோஷமோ வார தோஷமோ நட்சத்திர தோஷமோ ராகுகாலம் ஹெமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்றேன் அதற்கு பிறகு பார்த்தில்லையானால் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோத மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியா கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்றோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சகலையானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையம் வச்சுட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் சோபகருத்துவ வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா தனுசு மூலம் பூராடம் புத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த சோபகருத்துவ வருஷத்துல பார்த்த இல்லையானால் இந்த டிசம்பர் மாசத்துல உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு சனி பாத சனியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் போனது பெரிய விசேஷம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஒரு தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த மாதம் அதாவது மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாடனா பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மூமெண்ட்டை வச்சு தான் வந்து பரிவ இந்த பலன்களை சொல்லுவோம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் புத பகவானும் சேர்ந்திருக்கார் அதனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இருந்தாலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் கவலைப்பட தேவையில்லை ஏன்னா சன் அதாவது சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த வேலையானால் உங்களுக்கு வந்து அதாவது கிரக யுத்தம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் ஏன்னா சூரியன் வந்து வெளிச்சமான கிரகம் சனி பகவான் வந்து இருட்டான கிரகம் இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் வீணாக கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் முயற்சிகளில் வெற்றி உண்டாக கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா ஒன்பதாம் அதிபதி போய் மூணாம் இடத்துல போய் உட்கார்றது அப்படின்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஒன்பது பத்தின் அதிபதி மூன்றாம் இடத்தில் போய் உட்காடுறாரு அப்படின்னா அதாவது தர்ம கர்ம அதிபதிகள் ரெண்டு பேருமே வந்து மூன்றாம் இடத்துல போய் உட்காருறது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொது நலனுக்குன்னு நிறைய விஷயங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நல்லபடியாகவே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மூலியமாக கண்டிப்பாக இந்த மாதம் இந்த மாதத்தில் வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு அதாவது இதுவாரணம் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா குழந்தை பிராப்தி அப்படின்னு பார்க்க பார்க்கும்பொழுது ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் அஞ்சாம் இடத்துல குரு பகவான் அவரே வந்து புத்திர காரகன் அவர் போய் அஞ்சாம் இடத்துல இருந்தும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ரெண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குழந்தை செல்லும் கண்டிப்பாக கிடைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி குடும்பத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியும் மூன்றாம் இடத்தில் இருக்கிற நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ புதிய தொழிலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அதாவது ரெண்டாம் இடத்துல செவ்வாயோட உச்சம் பெற்று போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது இருந்தாலும் பேசும்போது நளினம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்துல பார்த்தாலே புத பகவான் வந்து இந்த மாதம் அதாவது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுற இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சிறு சிறு சொய்வு இருக்கக்கூடும் ஏன்னா சனி பகவானோட சூரிய பகவான் இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்தை வந்து அவ பார்க்கறதும் வந்து நிச்சயமாக சிறு பிரச்சனைகள் தந்தையின் மூலியமாக வரும் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உங்களுடைய பதவி போல் அந்தஸ்து கௌரவம்லாம் புதுசாக அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு ஏற்ற ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாசம் இந்த மாசத்துல இந்த உங்களுக்கு வந்து இந்த சூரிய பகவானுக்கு உண்டான சில பரிகாரங்கள் என்ன அப்படின்னா இந்த செம்பருத்தி இலை இல்லைன்னா வந்து இந்த செந்தாமரை பூ இல்லைன்னா கோதுமை தானம் கோதுமை இதெல்லாம் வந்து கோவிலில் கொடுத்து தானம் கொடுக்க சொல்லுங்க நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்தே தெரியும் இதே தவிர வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோவில் போயிட்டு வாங்கும் சூரியனுடைய ஸ்தலம்னு சொல்லுவா போயிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வகிறது இந்த மாதத்தில் மொத்தமாக பார்த்தேலாம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வீடு முனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு மொத்தத்தில் இந்த மாதம் வந்து மாசி மாதம் சோபகருத்து வருஷம் ஒரு பெரிய ஏற்றமான பொன்னான மாதமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவன் து நன்றி நமஸ்காரம்